வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே சரணம். வாழ்க வையகம். அன்பார்ந்த நேயர்களே, இன்று நான் போய் வந்த ஒரு வீட்டினுடைய அமைப்பை சொல்லி அதனுடைய விளக்கங்களை உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். வீடு கிழக்கு பார்த்த வீடு. அது நகரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஜன நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய வீடு. மாடியுடன் கட்டியிருக்காங்க. காலியிடமெல்லாம் கரெக்டாக தான் விட்டுருக்காங்க. வடக்கே காலியிடம் அதிகம், கிழக்கே காலியிடம் அதிகம். தென்கிழக்கில் தான் கழிவு தொட்டி வச்சுருக்காங்க, வடகிழக்கில் தான் நிலத்தடி தொட்டி வச்சுருக்காங்க. கிழக்கு பார்த்த வீடும் கட்டியிருக்காங்க, வடக்கு பார்த்தால கதவு வச்சுருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வடக்க வச்சா பெண்களுக்கு நல்லது, கிழக்க வச்சா ஆண்களுக்கு நல்லதுன்னு வாஸ்துக்காரர் சொல்லிட்டு இருக்கிறதுனால வடக்கையும் கிழக்கையும் கதவை வச்சு கட்டியிருக்காங்க. அது vaasthu பார்த்து தான் கட்டியிருக்காங்க. ஒரு வாஸ்துக்காரர் தான் அதை அமைச்சு கொடுத்துருக்காரு. வடகிழக்கு மூலையில் மேற்கு பார்த்து தென்மேற்கில் கதவை வச்சு, மேற்கு பார்த்த கதவு தென்மேற்கில் இருக்குது தெகோட்டில், அந்த மாதிரி கதவை வச்சு பூஜை ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஈசானி அறைக்கு வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ ஒரு கதவுன்னு சொல்லிட்டு இருக்கிற, அது அங்கே இல்லை. அதனால் அந்த வீட்டில் இறையருள் கொஞ்சம் கூட இல்லை. அடுத்து வந்து கிழக்கு பார்த்த கதவாக இருந்தாலும் அந்த ஆளுக்குள்ளே போகையில் அக்னி மூலையில் தான் கதவு போகுது, கிழக்கு அக்னியில் தான் போகுது. கிழக்கு அக்னியில் போச்சுனாலே ஆண்களுக்கு ஆகாது, வம்பு வழக்குகள் வரும், பிரச்சனைகள் வரும், இதெல்லாம் உண்டாகும். அடுத்து வந்து ஹாலில் வடவரத்து சோத்துல வந்து மரத்தால் அலமாரி கட்டியிருக்காங்க. வடக்கு சுமையானதுனால அந்த வீட்டுக்கு வரவு ஸ்தானம் கம்மியாகி போச்சு. வரவு ஸ்தானம் கம்மியாகி போச்சு. மாடியில் வாடகைக்கு விட்டுருக்காங்க, கீழே அவங்க தான் குடியிருக்காங்க. அது சரியான அமைப்பு. மேலே வாடகைக்கு விட்டது ஆட்சேபணம் இல்லை. சில பேர் வந்து மேலே தான் நம்ம குடியிருக்கோன்னு கீழே வந்து வாடகை கூடன்னு சில பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். அது தவறு. கீழே தான் அதிகமான ஆற்றல் இருக்கும், மேலே வந்து ஆற்றல் கம்மியாக இருக்கும். இப்போ தெற்கு பார்த்த வீட்டுக்கும் மேற்கு பார்த்த வீட்டுக்கும் மேலே வந்து வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ கதவு வைக்க முடியாது.
அதனால் நான் ஆகாதுன்னு சொல்ல முடியுமா? மாடிக்கு அது இல்லை. வடகிழக்கில் வந்து தொட்டியில் நிறைய மண்ணை போட்டு பெரிய பெரிய தொட்டிகளை பூச்செடி வச்சுருக்காங்க. வடக்கு வடகிழக்கெலாம் மேடாகி போச்சு. தென்மேற்கு தெற்கு தென்மேற்கெல்லாம் வந்து காலி இடம் அதிகமாக இருக்குது. அது பெண்களுக்கு ஆகாது. அப்போ இந்த வீட்டில் பார்த்தா இவருடைய கணவரும் விபத்தில் இறந்திருக்காரு. 3.5 வருஷம் கோமாலேருந்து இறந்திருக்காரு. விபத்தில் அடிபட்டு 3.5 ஆண்டுகள் கோமாலிருந்து. அப்போ இவங்களோட செல்வ செல்பெல்லாம் அதுலேயே மருத்துவமனை செலவுலேயே எல்லாம் போயிடுது. இவங்க மாமனாருமே விபத்தில் தான் அடிபட்டு சேர்த்துருக்காரு. மாமனாரும் அம்மாவுடைய மாமனாரும் விபத்தில் தான் அடிபட்டு சேர்த்துருக்காரு. இந்த அம்மாவுக்கு 3 கொழுந்தனார்கள், அதாவது கணவனுடன் பிறந்த 3 தம்பிகள். அதில் ஒரு தம்பி கல்யாணத்துக்கு முன்னாலேயே சூசைடு பண்ணிட்டார். ஒரு தம்பி தான் இருக்கார். இன்னொரு தம்பி ஹார்ட் அட்டாக்ல செத்துட்டார். அப்போ இந்த வீட்டில் வந்து யாரை பார்த்தாலும் ஒரு நிம்மதியான சாவுகள் யாருக்குமே இல்லை. வயதாகி செத்தம்னு சொல்லிட்டு யாருமே சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ அந்த வீட்டில் ஆத்ம சாந்தி இல்லாமல் சுத்தக்கூடிய ஆற்றலை நான் உணர்ந்தேன். ஏன்னா கோடிசாமியினுடைய மகிமையில் நான் அதெல்லாம் உணர்ந்தேன். அதாவது ஈசானி கெட்டு போச்சுனாலே அந்த வீட்டில் வந்து செல்வம் செல்வாக்கெல்லாம் குறையும், விபத்துகள் நடக்கும், துர்மரணங்களும் நடக்கும் அப்படிங்கிறதான் சாஸ்திர விதி. ஆனால் வடகிழக்கில் தண்ணி தொட்டி இருக்குது, அது பேசாதான்னு கேட்டால் அது கொஞ்சம் பேசுங்க, இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் நீங்கள் வீட்டு பூராமே ஈசானிய மூலையை பூரா மறைச்சி வச்சு ஈசானிய அறைக்கு தெற்கு தென்மேற்கில் மேற்கு தென்மேற்கில் கதவு வச்சிங்கன்னா என்ன ஆகும்? ஈசானிய அறைக்கு மேற்கு தென்மேற்கில் கதவு வைத்தால் அங்கே இறையல் நிச்சயமாக இருக்காது. அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் வெளியே போய் பூவெல்லாம் பொறிச்சிட்டு வருவாங்க சாமிக்கு வச்சு கும்பிடணும்னு. பூஜை ரூமுக்குள்ளே போனோன்னு என்னென்னவோ நினைவுகளெல்லாம் மாறி போயிருங்க, கெட்ட கெட்ட நினைவுகள்லாம் வரும், நெகட்டிவ் ஃபோர்ஸ் அதிகமாக தாக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நெகட்டிவ் ஃபோர்ஸ் தாக்குது? தெற்கு மேற்கு தென்மேற்கில் கதவு இருந்தால் துர்மரணம் நிகழும் என்பது சாஸ்திர விதி. அங்கே தான் ஆற்றல் எல்லாம் உள்ளே போகுது.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, வடகிழக்குலேருந்து தான் ஆற்றல் உள்ளே வரும்னு. வடகிழக்குலேருந்து ஆற்றல் உள்ளேயே வரவே வராது. அது எப்படி நம்ம தெற்கிருந்து வடக்கு மேக்னெட் ஓடிட்டு இருக்கும்போது அதை எதிர்த்து எப்படி வரும்? அது எதுக்காக எதிர்த்து வரும்? சயின்ஸை நீங்கள் பாருங்கள். நம்ம முன்னோர்கள் எல்லாம் சயின்ஸ் தான் இந்த வாஸ்தெல்லாம் பண்ணதெல்லாம் சயின்ஸ் படி தான் பண்ணியிருக்காங்க. நல்லா பாருங்கள். தென்மேற்கில் உள்ளே போகக்கூடிய ஆற்றல் வடகிழக்கு அறை வழியாக வெளியே செல்ல வேண்டும். அதற்காகத்தான் வடகிழக்கு அறைக்கு வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ கதை வைக்கணும்னு சொல்கிறது. இவங்க திருப்பி வச்சுட்டாங்க, கஷ்டப்பட்டு தானே ஆகணும். அதனால் அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி இப்படியெல்லாம் சாவுகள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுக்கு வந்து kodisamy அருளாசி வாங்கிட்டு போங்க ராமேஸ்வரம் போகிறக்கு. kodisamy யோட அருளாசியெல்லாம் போனீங்கன்னா பூஜைகள் அரைகுறையாக நடந்தாலும் நான் அதுக்கு ஜவாப்தாரி இல்லை. ஆனால் kodisamy போய் வரம் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா அந்த பூஜை மிக சிறப்பாக இருக்கும். அதனால் kodisamy யோட மகிமையை அந்த இடத்துல கொண்டாந்து கொடுக்கணும். அப்போ இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா எல்லாத்தினுடைய நினைவுகளும் நம்பிக்கைகளும் குலதெய்வம் நம்மளை காப்பாற்றும் என்று. ஆனால் குலதெய்வம் காப்பாற்றுறதுக்கு அந்த வீட்டுக்கு வரும். வீட்டுக்குள்ளே தோஷம் வந்தால் சாமி எப்படி உள்ளே போதும்? நீங்கள் கேட்கலாம், தோஷத்தையெல்லாம் எதிர்த்து வந்தால் தானே சாமி, இல்லைன்னா சாமி எதுக்குன்னு. துஷ்டனை கண்டால் தூர விலகு, துஷ்டனை கண்டால் தூர விலகு என்ற பழமொழி எதுக்காக சொல்லி வச்சாங்கன்னா, கெட்ட ஆவிகள், இறந்த ஆவிகள், இவைகளை எல்லாம் தெய்வத்தினால் அடக்க முடியாது. தெய்வம் சாந்த சுரூபி. அதனால் துஷ்டன் அங்கே வந்தாச்சுன்னா தெய்வங்கள் வெளியேறிவிடும். அதனால தான் துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று நம் முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. இதில் இன்னொரு உண்மையை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
விவசாயம் செய்பவர்களுக்கு 5 அடிக்கு மேலே கதவு உயரம் இருக்கக்கூடாதான். கூலி வேலைக்கு போவர்களுடைய வீட்டினுடைய கதவு தலைவாசல் 5 அடிக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழக்கம் இந்த ஏரியாவிலே கோவை மாவட்டத்திலே பரவி வருகிறது. 5 அடி நிலம் வச்சு வீட்டுக்குள்ளே போகையில் குனிஞ்சு குனிஞ்சு போனதுனால எல்லாத்த கண்டாலும் குமிய வேண்டிய ஒரு அம்சம் வந்துவிட்டது. அதுலேயும் நாட்டுக்குட்டை செட்டியாருக்கிட்ட காட்டை எழுதி அடமானம் வச்சு கடவான்களை கடன் கட்ட முடியாமல் காட்டை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி கோவை மாவட்டத்தில் எங்குமே 5 அடி கதவு இல்லை. எல்லா வீட்லேயும் 6 அடி கதவு, 7 அடி கதவு, 8 அடி கதவு. இப்போ எல்லோரும் நெஞ்ச நிமித்து நிற்கிறாங்க, நல்ல விதமாக வாழ்கிறாங்க, வசதியாக வாழ்கிறாங்க. விவசாயம் செய்தவங்களெல்லாம் தொழிலுக்கு வந்துட்டாங்க, தொழிலை திறம்பட செய்கிறாங்க. இன்னைக்கு திருப்பூரில் 90% விவசாயிகள் தான். அதுவும் படிக்க தெரியாத விவசாயிகள் பனியன் கம்பெனியில், அதாவது தூக்கு போசியில், டிஃபன் பாக்ஸ் கூட கிடையாது, தூக்கு போசியில் சோத்தை போட்டு போனவங்க எல்லாமே இன்றைக்கி ஆடி காரில் போயிட்டுருக்காங்க. அதில் ஒரு முதலாளிகிட்ட கேட்குறாங்க, ஏனுங்க நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு. நான் என்னங்க 7வது படிச்சிருக்கிறேன் அப்படின்னு. எப்படி இந்த தொழிலில் அத்தனை பேர்? அதுக்கு என்னங்க, MBBS படித்தவங்க என்கிட்ட 10 பேர் இருக்கிறாங்க, அவங்க தொழில் நடத்த மாட்டாங்களா? இவர் 7வது தான் படிச்சிருக்காராமா, அவர்கிட்ட MBBS படிச்சுட்டு 10 பேர் வந்து வேலை செய்கிறாங்களாம். எதனால்? இந்த கதவை மாற்றி அமைத்ததனுடைய விளைவு. இன்னும் நிறைய ஒவ்வொன்றா உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதனால் இந்த வீட்டினுடைய அமைப்பை பூஜை ரூமை எடுக்க சொல்லிட்டேன், தெற்கு நேரடி வளர்ச்சியை கட் பண்ண சொல்லிட்டேன், பூந்தொட்டியெல்லாம் எடுத்து மேற்கே தெற்கே வைக்க சொல்லிட்டேன். நீங்கள் puravipalayam போய் kodisamy யோட மகிமையில் உத்தரவு பெற்றுட்டு, சார் உத்தரவு எப்படி நாங்கள் எங்களுக்கு சாமி அருள் புரிகிறாங்க எப்படி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒன்றும் வேண்டாம் சாமி, நீங்கள் போங்க, ஜிலேபி மிச்சர் மாலையெல்லாம் வாங்கிட்டு போங்க, அன்னதானத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பொருள் வாங்கிட்டு போனாலும் சரி, நோட்டில் பணமாக எழுதிட்டு வந்தாலும் சரி, அன்னதானத்துக்கு சாமிக்கு தேவை அன்னதானம் மட்டும்தான். அன்னதானத்துக்கு ஏதோ ஒன்று கொடுத்துட்டு வாங்க.
அடுத்து நீங்கள் தீர்த்தம் எடுத்துட்டு அந்த ஜிலேபியும் மிச்சரையும் காகத்துக்கு வச்சுட்டு கொஞ்சம் மிச்சம் இருந்ததுன்னா அங்கே எல்லாத்தையும் கொடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு ஒரு 4-5 ஜிலேபி வச்சுட்டு மற்றதெல்லாம் எல்லாத்துக்கும் எடுத்து வழங்கிட்டு மிச்சரை கம்ப்ளீட் எல்லாம் கொடுத்துருங்க. மிச்சரை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டாம். கொடுத்துட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணுங்க, நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு பதில் வாங்கிட்டு சாமி உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டாரா இல்லையாங்க நான் சொல்கிறேன். ஆசீர்வாதம் கொடுக்கவில்லை என்றால் நான் சொல்கிறத செய்யுங்க, கண்டிப்பாக கொடுப்பாரு. ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனேன்னா எல்லா பிரச்சனையும் தீருன்னு சொல்லி அனுப்பிச்சுடுவேன். போயிட்டு வந்தவங்கெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை தீர்ந்தது நிம்மதியாக இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. இது kodisamy யினுடைய மகிமை, கோடி தாத்தாவுடைய மகிமை. அந்த மகிமையில் தான் இன்றைக்கி வந்து என்னுடைய பண்ணையை 30 வருஷமாக நான் போலீஸ்லேருந்து ரிட்டையர் ஆகி 30 வருஷமாக இந்த தொழிலை பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி மனநிறைவாக இருக்கிறேன். கோடீஸ்வரா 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 அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கிறேன், திருப்தியாக இருக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி கோடீஸ்வரர் அருளாசி பெற்றுட்டு உங்கள் வாழ்க்கையில் அமைதி நிம்மதியும் கிடைக்க வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.